உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வர்றாங்க. இப்படி வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே ஆட்சி. இப்படி ஆட்சி பெற்ற சுக்கிரனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன், இதுதான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நிறைய பேர் போன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை மாசம் மாசம் போடுறீங்களே, இது ஏதாவது ட்ரெண்டுங்களா, ஏதாவது இந்த சுக்கிர பகவானால என்ன அனுகிரகம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், ஒரு மன நிறைவு கிடைக்கும், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு வசதியான வாழ்க்கை, பேரும் புகழோடும், அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தோஷமும் மன நிறைவும் கண்டிப்பா கிடைக்கும். அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்க இந்த அளவுக்கு வளர முடியும். ஒரு சிலர் வந்து அழுமூஞ்சியா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில துக்கம் நடந்துட்டே இருக்கும், ஒரு நல்ல செலிசெலுப்பு இருக்காது, ஒரு நல்ல வாழ்க்கை அமையாது, ஒரு நல்ல திருப்தி இருக்காது, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, நல்ல இடத்துல படுத்து உறங்க முடியாது. இதற்கு காரணம் அவங்க வாழ்க்கையில அந்த சுக்கிர பகவான் நல்லா இல்லை. இப்போ கலைத்துறை எடுத்துக்கோங்க, அது போக டிவிலையும் சரி மீடியாலையும் சரி நிறைய பேர் வந்து பேரும் புகழோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நட்பு வீடுகளிலோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ இருந்தால் மட்டும்தான் அவங்க இந்த மீடியா இந்த கலைத்துறையில ஜொலிக்க முடியும், நல்லா வளர முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நடிகர் சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து குறுகிய வயதில் பெரிய வளர்ச்சி.
அப்ப அவருக்கு அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், உழைப்பு இருக்கலாம். இது எல்லாமே இருந்துட்டாலும் இதனோடு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த சினி ஃபீல்டில் ஜொலிக்க முடியும். அப்போ அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நேச்ச பங்க ராஜயோகமாகவோ இல்லை சுபகிரகங்கள் சுக்கிர பகவானை பார்த்தோ இருந்ததுனால தான் அந்த சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரு. இன்னுமே ஒரு சிலர் வளர்றாங்க. இப்ப மகன் சினி ஃபீல்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க அப்பா, அவங்க தாத்தா, இவங்க யாராவது அந்த சினி ஃபீல்டில் இருந்திருப்பாங்க, அதனால அவங்க வளர்ந்துருப்பாங்க. அவங்களும் பெருசா வளர்ந்துருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் வளர்ந்துருப்பாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் யார் யாருக்கெல்லாமே இருக்குதோ அவங்க தான் வாழ்க்கையில ஜொலிச்சு நிற்பாங்க. இந்த சுக்கிர பகவான் அனுகிரகம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பால் இனத்தவரோடு தவறான நட்பு, தவறான உறவு, ட்ரக்ஸ் அடிப்பாங்க, ஜெயில் வாழ்க்கை வாழ்வாங்க, சட்டத்துக்கு புறம்பா போவாங்க, கோர்ட்டு கச்சேரி இது மாதிரி அவங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கும். அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. சந்தோஷமே அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பா கிடைக்காது, அல்ப சந்தோஷம். அப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடங்கள் எது அப்படின்னா, ஜாதகத்துல உங்க லக்னத்திலிருந்தோ ராசியிலிருந்தோ 6, 7, 10 இந்த 3 இடங்களில் சுக்கிர பகவான் இருந்தால் கண்டிப்பாக கஷ்டம், கோர்ட்டு கச்சேரி, வம்பு வழக்கு, தகாத உறவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே தீரும். இதுலையுமே பர்டிகுலரா 6ஆம் இடத்தில் இருந்தால் நீங்கள் செய்யாத தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரும். அப்போ அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்து அந்த தசை நடந்து இல்லை அந்த புத்தி நடந்து அந்த சுக்கிரன் இல்லை அந்த 6ஆம் இடத்தை பார்த்து இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதற்கு விதி விலக்கு இல்லையா சார்? இது தப்பிக்கவே முடியாதா? முடியும். எந்த விஷயத்துக்குமே விதி விலக்கு இருக்குது. இப்ப இந்த 6, 7, 10 சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ நேச்சபங்க ராஜயோகத்திலேயோ இல்லை சுபகிரகங்களின் பார்வை அடைந்தோ இருந்தால் கண்டிப்பாக இந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தப்பிச்சு நல்ல வாழ்க்கை வாழலாம்.
அப்படி இந்த சுபகிரகங்கள் பார்வை இல்லை, சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் இல்லை அப்படின்னா இந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சே தீரணும். இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். kanni rasi சுக்கிரன் நின்ன ஸ்தானத்திலிருந்து 2ஆம் இடம் மிதுன ராசி, சுக்கிரன் வந்து 5ஆம் இடம் வந்து kanni rasi, சுக்கிரனுக்கு 9ஆம் இடம் அந்த ரிஷபம். அப்போ 9ஆம் இடத்துல ரிஷபத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்பதான் ஜாக்பாட். 9ஆம் இடத்துல சுக்கிரனுங்க, கேட்டதை கொடுப்பார், நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களுக்கு மறுமணத்துக்கு யார் யார் எல்லாமே காத்துட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு மறுமணம் நடக்கும். திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். திருமணம் கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் செய்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அதுபோக காதல் கல்யாணங்கள், யார் யார் எல்லாமே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்களோ அவங்க நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அது போக உங்களுக்கும் உங்களுடைய அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக வளரும். யார் யார் அப்பா மகனும் பேசாமல் இருக்கிறாங்களோ இந்த டயத்தில் பேசிக்குவாங்க. யார் யாருக்கு மனஸ்தாபத்தோடு இருக்கிறாங்களோ அந்த மனஸ்தாபம் தீரும். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து அப்பா மகனும் நல்லா பேசிக்கவே மாட்டாங்க, நல்லா அந்த அந்யோன்யம் இருக்காது. இப்போ இந்த பீரியடில் அது கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் அந்த அந்யோன்யம் கிடைக்கும். அது போக வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். எப்படி உருவாகும் அப்படின்னா, அந்த சுக்கிர பகவான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் இருக்கிறதுக்கு 5ஆம் வீட்டில் தான் இந்த kanni rasi புதனுடைய அனுகிரகம். அப்போ அந்த புதனும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த kanni rasiயில் பிறந்தவங்க வெளிநாடு போகலாம். அது போக வெளிநாட்டில் இப்போ வந்து சிங்கப்பூரில், மலேசியாவில், கனடாவில், ஆஸ்திரேலியாவில், ஜப்பானில், ஜெர்மனில், சுவிட்சர்லாந்தில், யூஎஸ்ஏல, லண்டனில், இன்னும் எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது. இந்த கண்ட்ரியில் எல்லாமே இருக்கிறவங்க கொஞ்சம் அவதிப்பட்டு, கொஞ்சம் பிஸ்னஸ் சரியில்லாமல், ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையுமே சரியில்லாமல், ஒரு சிலர் பிரிஞ்சு போயிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகள், ஒரு சிலருக்கு வேலையில நல்ல திருப்தி இல்லாமல் பல குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு அறிவு, எவ்வளவு திறமை இருந்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கல. நம்ம வேற கண்ட்ரிக்கு நம்ம இடமாற்றி போக நினைச்சாலும் போக முடியல. அது எல்லாமே இந்த பீரியட்ல 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது போக உங்களுக்கு மிதுனத்திலேயே குரு பகவான் இருக்கிறாங்க. அந்த குரு பகவானும் தனது 5ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா குரு பகவானை கும்பிட்டு வாங்க வியாழக்கிழமை நாளில். அது போக விநாயக பகவானை ஒவ்வொரு திங்கட்கிழமை நாள்லையும் கும்பிட்டு வாங்க. இல்லைன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் சொந்த பந்தத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த பதிவு பார்த்துட்ருக்கிறீங்க. இதற்கு முன்னாடி எவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் ஜாதகம் அனுப்பிச்சிருக்கிறீங்க, எல்லாம் பார்த்து சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திலிருந்து சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு, என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, நாம் சொல்லக்கூடிய பலன் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நடைமுறையில் நடக்கலை அப்படின்னு ஒரு சிலர் வருத்தப்படுறீங்க. அவங்களுக்கு ஜாதகத்தில் தான் எங்கேயோ மிஸ்டேக் இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சு பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.